ம் பாடுறா.
எல்லா கர்மங்களையும் மனப்பூர்வமாக என்னிடம் அர்ப்பணம் செய்து அப்படியே சம சமபுத்தி சமபுத்தியாகிற யோகத்தை கடைபிடித்து என்னையே அடைக்கலமாக கொண்டு மேலும் எப்பொழுதும் என்னிடம் உள்ளம் பதித்தவனாக இருப்பாயாக.
அடையாளம் வச்சுக்க போதும், அடையாளம் வச்சுக்கோ. ஓம் கணபதி ஓம் கிருஷ்ண ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி அன்னை ஓம் விஷ்ணுவே ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. தங்களின் கருணையால் வழங்கப்பட்ட கீர்த்தனைகளை யாம் பணிவோடு பக்தியோடும் தங்கள் முன் பாராயணம் செய்து அவைகளை பணிவோடு பக்தியோடு யாம் தங்களுக்கே சமர்ப்பணம் செய்கிறோம் ஐயனே. தங்களின் கருணையால் வழங்கப்பட்ட கீர்த்தனைகளை யாம் பணிவோடு பக்தியோடு தங்கள் முன் பாராயணம் செய்து அவைகளை பணிவோடு பக்தியோடு யாம் தங்களுக்கே சமர்ப்பணம் செய்கிறோம் ஐயனே. தங்களின் நல்லருளால் இவைகளை தகுதி உடைய அனைவருக்கும் கொண்டு சேர்த்து தங்கள் புகழை உலகெங்கும் பரப்பி ஓங்கச் செய்ய வேண்டுகிறோம் ஐயனே. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி அன்னை ஓம் விஷ்ணுவே ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. என்ன என்ன நினைக்கிறேனோ எல்லாமும் தருகிறான், என் இதய கோட்டைக்குள்ளே எப்போதும் உறங்குகிறான். ஆராரோ நான் பாட ஆனந்தமாய் கேட்கிறான், அன்றாடம் என் கண்ணன் அதிசயம் பல நிகழ்த்துறான். என்ன என்ன நினைக்கிறேனோ எல்லாமும் தருகிறான், என் இதய கோட்டைக்குள்ளே எப்போதும் உறங்குகிறான்.
குறும்பு செய்யும் கண்ணனவன் குழந்தையாக தோன்றுறான். குறை ஒன்றும் இல்லாமல் குழலூதி மகிழ்கிறான். குறும்பு செய்யும் கண்ணனவன் குழந்தையாக தோன்றுறான். குறை ஒன்றும் இல்லாமல் குழலூதி மகிழ்கிறான். கீதை அவனாலே புனித நூலாயானது. பேதையர் மனமெல்லாம் திருப்பாவை பாடுது. என்ன என்ன நினைக்கிறேனோ எல்லாமும் தருகிறான். என் இதய கோட்டைக்குள்ளே எப்போதும் உறங்குகிறான். ஆசைக்கெல்லாம் பொருள் அமைத்து அவன் வடிவில் கொடுக்கிறான். அதிசயமாய் நான் நினைத்தால் ஆனந்தமாய் சிரிக்கிறான். ஆசைக்கெல்லாம் பொருள் அமைத்து அவன் வடிவில் கொடுக்கிறான். அதிசயமாய் நான் நினைத்தால் ஆனந்தமாய் சிரிக்கிறான். எல்லாமாய் அவனாகி திகைப்பினிலே ஆழ்த்துறான். என்னோட வாழ்க்கையிலே திருப்பம் பல கொடுக்கிறான். என்ன என்ன நினைக்கிறேனோ எல்லாமும் தருகிறான். என் இதய கோட்டைக்குள்ளே எப்போதும் உறங்குகிறான். அதிசயங்கள் அன்றாடம் அவனாலே நடக்குது. ஆனந்தம் அவனாலே அகிலம் யாவும் பெருகுது. அதிசயங்கள் அன்றாடம் அவனாலே நடக்குது. ஆனந்தம் அவனாலே அகிலம் யாவும் பெருகுது. மாய கண்ணன் லீலைகளில் மகிமை பல படைக்கிறான். மனதினிலே தங்கி அவன் மகிழ்ச்சிகளை கொடுக்கிறான். என்ன என்ன நினைக்கிறேனோ எல்லாமும் தருகிறான். என் இதய கோட்டைக்குள்ளே எப்போதும் உறங்குகிறான். ஆராரோ நான் பாட ஆனந்தமாய் கேட்கிறான். அன்றாடம் என் கண்ணன் அதிசயம் பல நிகழ்த்துறான். என்ன என்ன நினைக்கிறேனோ எல்லாமும் தருகிறான். என் இதய கோட்டைக்குள்ளே எப்போதும் உறங்குகிறான். எத்தனையோ வடிவத்திலே கண்ணன் வந்தான்.
அவை அத்தனையும் ஞானத்தாலே கண்டு மகிழ்ந்தேன். எத்தனையோ வடிவத்திலே கண்ணன் வந்தான், அவை அத்தனையும் ஞானத்தாலே கண்டு மகிழ்ந்தேன். பணிவுகளால் பணிவோடு அவனை தினம் பாடி அழைத்தேன். இன்று பக்தியோடு அவனை நான் ஓடி அணைத்தேன். எத்தனையோ மெட்டுகளில் கண்ண மன ஆஃப் பண்றான். ஏங்க அவ்வளோ கத்தினுக்கு?